அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதை இன்றைக்கே நம்ம விட்டுறணும். ஏன்னா ஆசீர்வாதம் எப்படி வருதுன்னா கட்டளைகளையும் கற்பனைகளையும் ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் ஆசீர்வாதம் நம்மகிட்ட தங்குது. அது இன்றைக்கி என்னன்னு பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்ம பார்த்தோம், இருள் இருக்கிறது இருள் இருக்கிறது வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாருன்னு பார்த்தோம். வெளிச்சம் இருள் இருளானாலும் சரி வெளிச்சமானாலும் சரி எல்லாமே அவருக்கு வந்து வெளிச்சம் தான். அப்போது நம்ம வாழ்க்கையிலே மறைமுகமாக பண்ணிட்டு இருக்க சில காரியங்களை கர்த்தர் ஒளித்து வைக்காதே என்று இன்னைக்கு அவர் சொல்றார். எதை நம்ம ஒளித்து வச்சிருக்கிறோம் இன்னைக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
பகலின் புணர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சன்னதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள்.
ஒளிந்து போய் ஒளித்து கொண்டார்கள். அவங்க எதுக்காக ஒளித்து கொண்டாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு ஞானம் இல்லாமல் போயிடுச்சு. என்னன்னா எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்ட்டு, அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அதனால அவங்க போய் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம், சத்தத்தை கேட்டு ஒரு இடத்துல போய் ஒரு செடிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க தெரியல பாருங்க, கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு. ஸோ அவன் எதுக்காக ஒளிஞ்சுக்கிட்டான்னா தன் பாவத்தின் கிரியை நிமித்தம் பயந்து போய் அவன் ஒளிஞ்சுக்கிட்டான். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தரை ஆசீர்வதிக்க தடையாக இருக்க சில விஷயங்கள் நம்மளுடைய குறைகளாக இருக்கும். ஆனால் அந்த குறைகள் நம்ம ஒப்புக்கொண்டு அதை ஒளிச்சு வச்சுட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட வந்தோம் அப்படின்னா அந்த ஆசீர்வாதம் அவங்ககிட்ட தங்காது. அதை அப்படியே ஆண்டுட்டு ஆதான் ஒளியாமல் ஆண்டவரே இதை பண்ணிட்டேன் ஆண்டவரே என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொன்னால் ஒரு சாப்டர் வேற மாதிரி கூட முடிஞ்சிருக்கலாம். அது என்னன்னு தெரியல எனக்கு. இவன் ஒளிஞ்சிக்கிட்டனால தான் ஆண்டவர் கூப்பிட்டு விசாரிக்கிறார் இல்லையா. சில நேரங்களில் நம்முடைய பாவக்குறைகளோ நம்முடைய கீழ்ப்படியாமையோ கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஒளிச்சு வைக்கக்கூடாது. இதெல்லாம் நான் குறைவாக இருக்கிறேன், இதெல்லாம் என்னை வந்து பலவீனப்படுத்துனுச்சு, இதெல்லாம் தப்பு, நான் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி ஒளிச்சு வைக்காம ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் அதை வந்து சரி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை ஒளிச்சு வச்சிட்டோம்னா அதுக்கு அதுக்குள்ள தண்டனைகளையும் பனிஷ்மெண்ட்டுகளையும் நம்ம வந்து அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஒன்று, ஒருவேளை நான் வந்து ஒத்துக்கிட்டு வாழ்ந்தேன்னா அதை சரி செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டுறார். அதான் யோபு சொல்றார். யோபுடைய காரியம் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர் நல்ல விசுவாச வாழ்க்கையை வாழ்ந்தவர். அவர் அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் என்ன பாவம் பண்ணிட்டேன், என் கண்ணில் கூட யாரையும் நான் இச்சித்தது இல்லை, என் கண் இமைகள் கூட யாரையும் வந்து இச்சையாக பார்த்தது கிடையாது, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவரோட ஒவ்வொரு பாடுகளையும் ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டே இருக்கிறாரு. நான் இப்படி இருந்தேனே, ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம்? ஏன்னா அவர் அவ்வளோ நீதிமானாக வாழ்ந்தார் இல்லையா. ஆதாம் போல இல்லை, அவர் நல்ல நீதிமானாக வாழ்ந்தார். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு யோபு ஆதாம் பற்றி. எடுத்து வாசிக்கலாம். யோபு முப்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம் எடுத்து வாசிக்கலாம்.
முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம், பக்கம் அறுநூத்தி அறுபது.
நான் ஆதாமைப் போல என் மீறுதல்களை மூடி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்து வைத்தேனோ?
மடியிலே ஒளித்து வைத்தேன். நோ, பாருங்க, திருப்பி வாசிங்க.
நான் ஆதாமைப் போல என் மீறுதல்களை மூடி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ?
ஆ பாருங்க, யோபு சொல்றாரு பாருங்க, ஆதாமை கொண்டு வந்து நிறுத்துறாரு. நான் ஆதாம் போலவா என் பாவத்தையும் அக்கிரமத்தையும் மூடி ஒளிச்சு வச்சேன்? இல்லையே, எல்லாத்தையும் நான் சொன்னேனே உங்ககிட்ட அப்படின்ட்டு. அப்போ நான் இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் வந்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துகிற தேவன், மறைவா இருக்கிறது கர்த்தருக்குரியது. ஸோ நம்முடைய மறைவான சில குணங்கள், சில இதை வந்து நம்ம மூடி நம்ம மடியில வச்சுட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு கர்த்தர் எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் உன் மடியில போட்டு வச்சு ஒளிச்சு வைக்காத, எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஆதாம் ஒளிச்சு வச்சான், இன்னைக்கு வரையும் நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம். அதான் யோபு சொல்றாரு, நான் ஆதாம் மாதிரிலாம் என் அக்கிரமத்தையும் மீறி நான் ஒளிச்சு வைக்கல, நான் சொன்னேன், நான் எதுவுமே செய்யலை, எனக்கு ஏன் இது அப்படின்ட்டு. இன்னைக்கு கர்த்தர் தான் சொல்றாரு, ஒருவேளை நம்மளுக்கு கீழ்ப்படியாமல் மீறுதல்களை நம்மளே ஒளிச்சு வச்சுட்டு நான் அப்படிலாம் இல்லை ஆண்டவரே, உங்களுக்கு என்னை பற்றி தெரியுமா, நானும் என் வீடு எவ்வளோ உத்தமம் தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்லுவோமானால் நம்ம வந்து அந்த அந் அதோடு நம்மளுடைய பலனை நம்ம அனுபவிக்க வேண்டியவராக இருப்போம். அதனால நம்ம எதுவுமே ஒளித்து வைக்காம நல்லதோ கெட்டதோ கர்த்தருக்கு நம்ம சொல்லிடணும். ஒளிச்சு வைக்காம நான் இப்படி தான், நான் என்னுடைய என்னுடைய நான் இதுதான் பண்ணேன், இதான் செஞ்சேன் அப்படின்னு ஒளித்து வைக்காம சொல்லும்போது கர்த்தர் நம்மளை வந்து ஆசீர்வதிக்கிறார். ஸோ ஒளிச்சு வச்சவங்க இன்னொருத்த இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். யோசுவா எழுதின புஸ்தகம் ஏழாவது அதிகாரம், யோசுவா ஏழு. அதில் பார்த்தோம் அப்படின்னா யோசுவா வந்து எரிகோ பட்டணத்தை அந்த மதில முடிச்சு அந்த சுற்றி முடிச்சு ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த ஸ்டோரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். யோசுவா அவங்களை சார்ந்தவர்களும் எரிகோ பட்டணத்தை வந்து சுற்றி அதை மதில உடைச்சிட்டு வெளில வந்துட்டாங்க. அந்த எபிசோடு முடிஞ்சது. அது ஒரு பெரிய எபிசோடு. யோசுவா வந்து அந்த எரிகோவை வந்து துதினால ஜெயிச்சது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சாதனை, ஒரு ஜெயம் கர்த்தர் கொடுத்தது. அதுக்கடுத்து ஏழாம் அதிகாரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு யுத்தம் வருது. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பட்டணம், ரொம்ப சின்ன பட்டணம், ஆயிங்கிற ஒரு சின்ன பட்டணங்க அது. ரொம்ப மக்கள் அங்கே ரொம்ப கம்மி. எரிகோவே ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. ஆய் பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு பட்டணம். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இதுவே நம்ம ஜெயிச்சிட்டோம், இதை போய் ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்தாலும் கொஞ்சம் பேரை அனுப்புகிறாங்க, அங்கே வந்து தோத்துடுறாங்க. அப்போ யோசுவா வந்து என்ன நடக்குது, இவ்வளோ பெருசு ஜெயிச்சிட்டோமே, பெரிய மாதிரியே ஜெயிச்சிட்டாங்க, இத்தனோண்டு பட்டணத்தை ஜெயிக்க முடியாதான்னு சொல்லிட்டு ஒரு மூணாயிரம் பேர் தான் அனுப்புகிறாங்க இங்கேருந்து யோசுவா. ஆனால் அந்த ஆய் பட்டணத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் பேர் இங்கே கொண்டிருக்காங்க. அப்போது யோசுவாக்கு வந்து என்ன நடந்துச்சுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப அழுகுறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, சாப எரிகோவை முறியடிக்கும் போது அங்கே சாபமானதை வந்து எடுத்து வைக்கக்கூடாது ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, அதை எடுத்து ஒளிச்சு வச்சிருப்பான் ஒருத்தன். அதனால ஒரு சின்ன பட்டணத்தை கூட ஜெயிக்க முடியாம போயிடுச்சு.
அவன் என்னடா எரிகோவே ஜெயிச்சுட்டு வந்துட்டோம், அவன் இந்த இத்தனோடு பட்டணத்தை ஜெயிக்க முடியலன்னு யோசுவா ரொம்ப அழுதுட்டு இருக்காரு. அவன் ஆண்டவர் சொல்றாரு, நீ அவ்வளோ பெரிய பட்டணத்தை ஜெயிச்சிருந்துருக்கலாம் கர்த்தருடைய பலத்தினால, ஆனால் நான் செய்யாதன்னு சொன்ன ஒரு விஷயத்தை சாபத்தீடானதை உன்னை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு இருக்க ஒரு ஒருத்தன் உன்கிட்ட இருக்கான், அதை கண்டுபிடிச்சி ஒப்பு கொடுத்துட்டு நான் வந்து இந்த இந்த பட்டணத்தை திருப்பி நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதை யார் எடுத்து ஒளிச்சு வச்சான்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் அதி ஃபர்ஸ்ட் வாசிங்க, ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள். எப்படியெனில் யூதா கோத்திரத்து சேரா சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மீக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான்.
ஆகான் என்பவன்
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது.
ஆ போதும். ஒன்பதாவது வசனம்.
கானானியரும் தே கானானியரும் தேசத்து குடிகள் யாவரும் இதை கேட்டு எங்களை வளை வளைந்து கொண்டு எங்கள் பேரை பூமியில் இராதபடிக்கு வேரற்று போக பண்ணுவீர்களே, அப்பொழுது உமது மகத்தான நாமத்துக்கு என்ன செய்வீர் என்றார். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகம் குப்புற விழுந்து கிடந்தது என்ன? இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள், நான் அவர்களை நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீட்டானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்டம் பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே.
பண்டம் பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே. ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். அவர்கள் சாபத்தீடானார்கள். நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன். எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காது இருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது சாபத்தீடான நடுவில் வச்சுட்டு இருக்கும்போது பெரிய மதிலை ஜெயிச்சவங்களால ஒரு சின்னத்தினோடு கிராமத்தை ஜெயிக்க முடியல. ஆண்டவர் சொல்றாரு, அவர் எப்படி அழுதுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது வசனம் பார்த்தீங்கன்னா, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கையில் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர். பாருங்க, யோர்தானை கடந்து வந்துட்டாங்க, ஒரு வில்லேஜ் ஜெயிக்க முடியல. நாங்கள் யோர்தானத்துக்கு அப்புறத்தில் மனம் திருப்தியா இருந்து விட்டோமான நலமாயிருக்கும். ஆ ஆண்டவரே, இஸ்ரவேல் தங்கள் சத்துருக்கு முதுகை காட்டினார்கள், இப்பொழுது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு அழுதுட்டு இருக்கும் போதுதான், ஏன்னா நடக்கவே தெரியல அவனுக்கு, என்னடா இவ்வளோ ஜெயிச்சு ஜெயிச்சு வந்துட்டோமே, இத்தனோடு பண்ணத்துல நம்மளால ஜெயிக்க முடியாது போல, காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு அழுதுட்டு.